Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, அதாவது ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் வந்து நடக்குது. ஸோ இதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஊர்லேயுமே இந்த voter slip, அதாவது வாக்காளர் சீட்டு வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அப்படி வாக்காளர் சீட்டு கொடுக்குறப்போ நமக்கு வந்து இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சப்போஸ் நம்ம வாங்காமல் விட்டுருப்போம். அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து எப்படி ஆன்லைன் மூலமாக இந்த வாக்காளர் சீட்டை, அதாவது ஓட்டர் ஸ்லிப்பை டவுன்லோட் செய்கிறது, ஸோ அந்த பூத் ஸ்லிப் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது வந்து நமக்கு வரல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம எப்படி உடனே டவுன்லோட் பண்ணிவிட்டு ஓட்டு போடுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதை தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் லெவல் டூ கிளவருங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்துருங்க, அல்லது மொபைல்னாலும் ஓகே தான். மொபைலில் ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்துருங்க. ஸோ வந்ததும் பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஓட்டர்ஸ் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணுங்கள். ஸோ அதில் voters dot E C I dot G O V dot in அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துருங்க. இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இந்த வீடியோவுக்கு கீழே நீங்கள் அதை செக் பண்ணிங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டர் சர்வீஸ் போர்ட்டல் அப்படின்னு இருக்கும். ஸோ ஓட்டர் சம்மந்தமான அனைத்து விதமான சேவைகளும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இணையதளம் மூலமாகவே வந்து நம்ம பெறலாம். சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா voter id download பண்ணுறது, அதாவது நம்மளோட voter id எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ ஆல்ரெடி நம்ம ப்ரீவியஸாக போட்டிருப்போம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணிங்க எப்படி நம்ம ஓட்டர் ஐடியை டவுன்லோட் பண்ணுறது அப்படின்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த போர்ட்டலில் புதிய ஓட்டர் ஐடிக்கு யாராவது நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஏதாவது கரெக்ஷன் பண்ணுறீங்க, date of birth, name correction பண்ணுறீங்க, அட்ரஸ் கரெக்ஷன் பண்ணுறீங்க அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரே ஒரு இணையதளத்தின் மூலமாகவே பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வீடியோவில் நம்ம voter slip, அதாவது பூத் ஸ்லிப்பை எப்படி ஆன்லைன் மூலமாக டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்குறோம். ஸோ இதில் அப்படியே பாருங்கள், கீழே சர்ச் இன் எலக்டரல் அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துருங்க. ஸோ அதை ஓகே கொடுத்துருமே இன்னொரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகிருக்கும், electoral search dot E C I dot G O V dot in அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் மூணு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. சர்ச் பை எபிக், எபிக் அப்படிங்கிறது நம்மளோட voter ID நம்பர் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டேட் கொடுத்து நம்ம ஈஸியாக வந்து நம்மளோட டீட்டெயில்ஸை எடுத்துக்கலாம். அதாவது நம்மளோட பூத் ஸ்லிப்பை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி இல்லை எனக்கு வந்து எனக்கு EPIC number, voter I D number தெரியாது அப்படிங்கிற பட்சத்தில் சர்ச் பை டீட்டெயில் அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுங்க. ஸோ இதை ஓகே கொடுத்துன்னு பார்த்தீங்கன்னா இதில் பாருங்க, உங்களோட நேம், அப்புறம் ஃபாதர் நேம், அடுத்து உங்கள் டேட் ஆஃப் பர்த், உங்களோட ஏஜ், ஜெண்டர், அது போக பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்ட்ரிக், உங்களோட டிஸ்ட்ரிக் இது, அடுத்து அசம்பிளி. ஸோ நீங்கள் எந்த அசம்பிளிக்கு கீழே வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அடுத்தது இங்கே கொடுத்துருக்கக்கூடிய கேப்சா குறியீடு, இது எல்லாமே கொடுத்து சர்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட பூட் ஸ்லிப்பை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கடுத்த மூணாவது ஆப்ஷன் பாருங்கள், சர்ச் பை மொபைல் அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துருங்க. ஸோ நீங்கள் வந்து ஆல்ரெடி உங்களோட ஓட்டர் ஐடியில் மொபைல் நம்பரை லிங்க் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களோட மொபைல் நம்பர் கொடுத்துருங்க. கீ கீழே இருக்கக்கூடிய கேப்சாவை அப்படியே கொடுத்துட்டு சென்ட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி ஓட்டர் ஐடியோட லிங்க் ஆகிருக்கிற மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். ஸோ அந்த ஓடிபி வச்சுட்டு நீங்கள் வந்து உங்களோட வாக்காளர் சீட்டை வந்து நீங்கள் பூத் ஸ்லிப் வந்து ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து பூத் ஸ்லிப்புக்காக வெயிட் பண்ண தேவையில்லை. ஸோ வந்து பிஎல்ஓ வந்து கொடுப்பாங்க அப்படின்னு நீங்கள் வெயிட் பண்ண தேவையில்லை. நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே கொண்டு போய்க்கலாம். சரிங்களா? ஆன்லைன் மூலமாக டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் இதையே கொண்டு போகலாம். ஸோ இப்போது நான் சர்ச் பை எபிக் அப்படின்னு இருக்கும். நான் அந்த டீட்டெயில் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய பூத் ஸ்லிப்பை டவுன்லோட் பண்ணுறேன். ஸோ எனக்கு வந்து இப்போ எபிக் நம்பர் தெரியும், அதாவது என்னோடய voter id நம்பர் தெரியும். ஸோ எபிக் டீட்டெயில் அப்படின்னு இருக்குது, அதாவது என்னோடய வாக்காளர் அடையாள எண்ணை கொடுத்து நான் வந்து சர்ச் பண்ணுறேன். இப்போ நான் என்னோடய voter id நம்பர் கொடுத்துட்றேன். ஸோ voter id நம்பர் கொடுத்துட்டு அடுத்து ஸ்டேட்டு ஸ்டேட் வந்து தமிழ்நாடு அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து இங்கே கொடுத்துருக்கக்கூடிய கேப்சா, ஸோ அதை நான் கரெக்டாக பார்த்து என்டர் பண்ணிக்கிறேன். ஸோ நான் அதையும் என்டர் பண்ணிட்டேன். என்டர் பண்ணிவிட்டு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா சர்ச் கொடுத்துட்றேன். சர்ச் கொடுத்துமே பார்த்தீங்கன்னா கீழே ஒரு டீட்டெயில்ஸ் வரும். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், EPIC number, name, age, relative, அதாவது father name, state, district, assembly, part number, polling station, part serial number, action அப்படின்னு இருக்கும். இந்த ஆக்ஷனில் வியூ டீட்டெயில்ஸ் அப்படின்னு இருக்கும். நான் அதை ஓகே கொடுத்துட்றேன். அதை ஓகே கொடுத்ததுமே ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். ஸோ இதில் பாருங்கள், name, first name, last name, father name, அடுத்தது ஏஜ், அடுத்து ஜெண்டர், ஸோ அடுத்தது எந்த பார்லிமெண்ட்ரியில் வருது, அதுக்கப்புறம் அசம்பிளி, ஸோ அதுக்கடுத்தா போலிங் ஸ்டேஷன், அதாவது நம்ம வந்து ஓட்டு போடக்கூடிய இடம். ஸோ நார்த்து பார்த்ததா, சவுத் பார்த்ததா, ஈஸ்ட் அண்ட் வெஸ்ட் பார்த்ததா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பில்டிங் எந்த பில்டிங்கோ அந்த பில்டிங்கு எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்குது போலிங் ஸ்டேஷனில். ஸோ அடுத்து பார்ட் நம்பர், பார்ட் நம்பரும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா சீரியல் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அடுத்து போலிங் டேட்டு, அதாவது வரக்கூடிய ஏப்ரல் பத்தொம்பது வெள்ளிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து போலிங் டேட், அதாவது எலெக்ஷன் டேட். ஓகேங்களா? ஸோ இதுக்கும் கீழே பாருங்கள், கீழே பாருங்கள், note one, this output is computer generated and provide only for the information to the voter. அதாவது இதில் பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் ஜென்ரேட்டட்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் இன்ஃபர்மேஷன் வந்து, அதாவது ஓட்டரோட இன்ஃபர்மேஷன் வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நோட் டூவில் பாருங்கள், this is not an identity document, அதாவது இது ஒரு ஐடென்டிட்டி அடையாள ஆவணமாக வந்து நீங்கள் கொண்டு போக முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடையாள ஆவணங்கிறது டோட்டலாக ஒரு பன்னிரெண்டு ஆவணங்கள் சொல்லியிருக்காங்க. அதில் ஏதாவது ஒரு ப்ரூஃப் நீங்கள் கொண்டு போகணும். கம்பல்சரி நீங்கள் இதுவும் கொண்டு போகணும். அதாவது உங்களுக்கு பூத் ஸ்லிப் கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஓகே, நீங்கள் அதை கொண்டு போகலாம். அது போக பன்னிரெண்டு டாக்குமெண்ட்டில் ஏதாவது ஒன்று கொண்டு போகலாம். ஸோ பூத் ஸ்லிப்பே உங்களுக்கு கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் இந்த டீட்டெயில்ஸை நீங்கள் கொண்டு போகணும். அதை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னா ஓட்டர் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு இருக்கும், நீங்கள் அதை ஓகே கொடுத்துருங்க. அடுத்து இந்த பக்கம் டீட்டெயில்ஸ் நிறைய கொடுத்துருப்பாங்க. டீட்டெயில்ஸ் ஆஃப் எலெக்ஷன் அஃபீஷியல்ஸ், அதாவது சிஇஓ, டிஇஓ, இஆர்ஓ இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ பிஎல்ஓ பிஎல்ஓ அப்படின்னா அவங்க தான் வந்து உங்களுக்கு பூத் ஸ்லிப் கொடுப்பாங்க. டிஇஓ அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபீஸர் அப்படிங்கிறது. ஸோ நீங்கள் வந்து இவங்களுக்கெல்லாம் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ சப்போஸ் பிஎல்ஓ அப்படின்னா அவங்களோட காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு நீங்கள் கால் பண்ணி கூட பூத் ஸ்லிப் எனக்கு கொடுங்க, எனக்கு ஃபிசிக்கலான பூத் ஸ்லிப் வேணும் அப்படின்னா அவங்க கொடுத்துருவாங்க. சப்போஸ் அவங்க கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து இங்கே பிரிண்ட் ஓட்டர் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு இருக்கும், அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டவுன்லோட் ஆயிரும். அதை ஓகே கொடுக்குறேன். ஸோ அதை ஓகே கொடுத்து இந்த மாதிரி பூத் ஸ்லிப்பு உங்களுக்கு வந்து ஷோ ஆகும், வாட்டர் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் நான் சொன்ன எல்லா டீட்டெயிலுமே இருக்கும், ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான். ஸோ எந்த polling station, part number, part serial number, polling date, so parliamentary என்ன, அசம்பிளி என்ன, எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் வந்துடும். உங்கள் name, father name, date of birth எல்லாமே வந்துடும். நீங்கள் இதை பிரிண்ட் அவுட் எடுத்து கொண்டு போகலாம். சரிங்களா? இந்த மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா voter slip, அதாவது வாக்காளர் தகவல் சீட்டு வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஒவ்வொரு ஊர்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கிராமத்தில் எல்லா பக்கமுமே பூத் ஸ்லிப்பு இந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க. ஸோ நம்ம ஆன்லைனில் எடுத்ததுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேம் ஆஸ் யூஷுவல் எல்லாமே அதே தான். பட் இதில் பார் கோடு மட்டும், கியூஆர் கோடு மட்டும் கொடுத்துருப்பாங்க. அதில் ஆன்லைன் மூலமாக எடுக்கிறதுல கியூஆர் கோடு இருக்காது, அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. ஸோ நீங்கள் அதையவே கொண்டு போகலாம். சப்போஸ் எனக்கு இதே மாதிரி வாக்காளர் தகவல் சீட்டு தான் வேணும் அப்படின்னா ஸோ அதுக்கு நம்ம எப்படி காண்டாக்ட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஆன்லைன் மூலமாகவே அதை ஈஸியாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். சேம் ஆஸ் யூஷுவல் அதே பேஜுக்கு வந்துருங்க, voters dot E C I dot G O V dot in அப்படின்ட்டு. இதில் know your polling station and officer அப்படின்னு இருக்கும், அதை ஓகே கொடுத்துருங்க. ஸோ இப்போ நம்ம இந்த பேஜுக்கு வந்துட்டோம். இதில் எபிக் நம்பர் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். அதாவது என்னோட voter id நம்பர் நான் இங்கே கொடுக்குறேன். voter id நம்பர் கொடுத்துட்டேன். அடுத்தது இங்கே கொடுத்துருக்கக்கூடிய கேப்சாவை நான் அப்படியே இங்கே என்டர் பண்ணிக்கிறேன். ஸோ என்டர் பண்ணிட்டேன். என்டர் பண்ணிவிட்டு இங்கே சர்ச் அப்படின்னு இருக்கும், நான் சர்ச் கொடுத்துட்றேன். சர்ச் கொடுத்ததுமே பாருங்கள், ட்ராப் டவுன் வரேன். ட்ராப் டவுன் வந்ததுமே B L O electoral officers detail B L O அப்படின்னு இருக்கும். B L O name, B L O mobile number, அடுத்து இஆர்ஓ அவங்களோட name and mobile number, D E O அதாவது டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபீஸர் அவங்களோட நேம் அண்டு அவங்களோட நம்பர், அதுக்கப்புறம் நம்மளோட பூத்து எந்த பூத்து அப்படின்னு வந்துடும். அடுத்து அசம்பிளி, அடுத்து பார்லிமெண்ட்ரி, இது எல்லா டீட்டெயில்ஸுமே வந்துடும். ஸோ நமக்கு வந்து இந்த மாதிரி voter id, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஃபிசிக்கலாக கொடுக்கக்கூடிய கியூஆர் கோடோட கொடுக்கக்கூடிய ஓட்டர் voter slip தான் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த பிஎல்ஓ, அதாவது இது இவங்க உங்களுக்கு உண்டான வாக்காளர் சீட்டு கொடுக்கக்கூடிய பிஎல்ஓ, ஓகேங்களா? ஸோ நீங்கள் அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி எனக்கு இந்த பூத்து அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்க, உங்கள் பேர் சொன்னீங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரிஜினல் வாக்காளர் சீட்டு, அதாவது voter id வந்து கொடுத்துருவாங்க. ஒரிஜினல் voter slip வந்து, அதாவது வாக்காளர் சீட்டு வந்து கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ரெண்டு விதமான தகவல் பார்த்துருப்போம். எப்படி ஆன்லைன் மூலமாக நம்மளோட ஓட்டர் ஸ்லிப்பை டவுன்லோட் பண்ணுறது, ஸோ எனக்கு ஃபிசிக்கலாக கொடுக்கக்கூடிய voter slip கியூஆர் கோடோட வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம எப்படி அவங்கள அதாவது பிஎல்ஓவை காண்டாக்ட் பண்ணுறது, அவங்க மொபைல் நம்பர் எடுக்கிறது அப்படிங்கிறத கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்போம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.